பின்ன
அடே அப்பா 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 தம்பி ஒட்டினா
அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா. செம்ம ஆக்டிவாக இருக்காங்க.
எங்க இருக்காரு? எங்க இருக்க? எங்க இருக்க?
புடி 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 பாப்பா, கெட்ட புடி.
ஏய்
நாலாவது, ஃபோர்த்து
அடா அடா அடா
இதோ புடிங்க.
பாருங்க. ஆனால் அது இந்த மாதிரி இடத்துல தான் அது ரொம்ப இரு இரு இரு.
ஐயோ வா, ஐயோ பிடிக்க முடியுதுப்பா. ஓடி ஒளிறாரு. ஐயா ஐயா
வேணாம் வேணாம்.
அடா அடா அடா.
பாருங்க,
இருக்கு.
ஒன்று இதை ஒன்று முதல்ல பிடிச்சதுங்க.
இதுல மேல இருக்கிறதுல எல்லாம் மாட்டி இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அடுத்தது ரெண்டு, ரெண்டே ரெண்டு தான் மாட்டிக்குது. சத்திரப்பா பிடிக்க பிடி பிடி பிடி.
புடிமா புடிமா புடிமா, செத்துரு போயுது.
அதெல்லாம் உயிரா இப்போ வளர்க்கவா போகிறீங்க? இது ஆல்ரெடி இதுவாயிடுச்சு, ரெக்க உடஞ்சி.
ம் ம்.
சவுண்டு பாத்தியா?
கத்துது பார்த்தியா? காட்டுக்காடை, காட்டுக்காடை.
அவ்வளோதான்.
ஓகே, ஏகப்பட்ட காடை இருக்கும் போலங்க. ஆனால் தாண்டி வரத்துக்குள்ள மனுஷனுக்கு கை கால் வலி வந்துடும் போல.
தம்பி என்னடா என்னடா என்ன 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 இருக்குதா?
வேணாம் வேணாம் வேணாம். எனக்கு தூக்கி அடிக்கிறதுக்குப்பா, இங்கிருந்து பறந்து போகுது.
ஏன் என்ன ஆச்சா? ஆ வேலை போச்சா?
இல்லை, ஆனால் முட்டை ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
முட்டை ஆமாம்.
புதிரா இருக்கா?
ஆனால் அங்கே பாருங்க, ரொம்ப புதிராக தான் இருக்குது. உள்ளே என்ன இருக்குதுன்னு கூட தெரியாது. சில டைம் பாம்பு கீம்பு வந்துருவாங்க. எனக்கு அங்கே பயம் வந்து அதாங்க காரணம். என்ன பறக்குது என்ன வருதுன்னு தெரியல. ஆனால் கால் வைக்கிற இடம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பார்ப்போம், முட்டை கிடைச்சா நமக்கு லக்கு. ஆம்பா வா, என்னடா இது அங்கங்கே வச்சுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அங்கே வந்து பாருங்களேன், இடம் செமையாக இருக்குது. பூரா பார்த்து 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 நல்லா இருக்குது. அந்த உயரத்தை பார்த்து என்ன தள்ளி விட்டு.
இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 o'clock ஆகிடுச்சு. ஏகப்பட்ட காடைங்க இருக்குதுங்க இந்த இடத்துல. அதுக்காக தான் இப்போ நம்ம கண்ணி ரெடி பண்ண போகிறோம். நம்ம அண்ணாங்க அவங்க ரெண்டு பேரும் அந்த வேலையை ரெடி பண்ண போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஓ, இது இடம் கூடமாக இருக்குதுப்பா கல்லுங்க. அப்புறம் பனிச்சரிவில் வர மாதிரி இந்த மாதிரி கலரில் கல் பார்த்துருக்கீங்க. பூரா ஏதோ கொளுத்தி விட்ட கல் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் எரிச்சு தானே வருமோ? கிரானைட் கல் மாதிரி இருக்குதுங்க எல்லாம். இடமே பார்க்குறதுக்கு நல்லா வித்தியாசமாக சூப்பராக இருக்குது. இயற்கை இயற்கை தான்ப்பா. இந்த மாதிரி மலை ஏறி இறங்குனா ஜிம்முக்கே போக தேவையில்லைங்க.
அப்பா கடைசியில் எண்டுக்கு வந்துட்டோம் போல இருக்கு.
இப்போதான் கரை சேரும்.
இந்த மலைக்கே நமக்கு நாக்கு தள்ளுது.
இன்னும் பெரிய மலைன்னா எப்படி இருக்கும்? மாட்டினாலும் தண்ணியை தள்ளணும்பா.
பாருங்க ஃபுல்லாக நைந்து போயிடுச்சு. இன்னைக்கு நம்ம லொக்கேஷனை போய் பார்த்துட்டோம். காடை எவ்வளோ காடை இருக்குதுன்னு நீங்களே பார்த்துருக்கீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 இடத்துல கன்னி வேலை வைக்க போகிறோம். வச்சுட்டு தெறிக்க விட போகிறோம். அண்ணன் சொன்ன மாதிரி மேலே போய் பார்த்தோம். லொக்கேஷன் செம்மங்க. ஆனால் சொன்னார், நம்ம அந்த அளவுக்கு நம்பலை. போய் பார்த்தா கால் வைக்கிற இடம் பூரா காடை தாங்க பறக்குது. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் சுற்றி வந்து இருக்கோம். ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக காடையை பிடிச்சா வரேங்க.
காடை பிடிக்கிறோம், நாளைக்கு சமைக்கிறோம், தெறிக்க விடுறோம்.
அட்ரா போடி.
டேய் இதான்டான்றான், டேய் இது இல்லடான்றான். சரி விடு, என்ன சொல்றதா?
எதுக்கு செடி எடுத்துகிட்டு வந்துருக்கிறீங்க?
நம்ம நேற்று வந்து இந்த இடத்துல பார்த்தோம் காடை நிறையா இருக்குது நைட்டு. ஸோ அதுக்கு தான் கண்ணி வைக்கிறதுக்கு ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கவா இருக்கிற மாதிரியா இப்போ நம்ம அந்த கண்ணியை ரெடி பண்ண போகிறோம்.
அதுதான்.
ஆமாம், கூட பாருங்க தம்பி.
இது குச்சியில் வச்சே கண்ணி பண்ண முடியும்.
குச்சியில் வச்சு கண்ணி பண்ண முடியாதுப்பா, குச்சியில் வச்சு ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணதுக்கப்புறம் பாரு.
நரம்பல நரம்பல
ஆமாம்,
நரம்புல நரம்புனா தங்கூசு.
என்ன நரம்புல எலும்புலன்ற
ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பாசை.
அதை அப்புறம்
மாற்றி போகிறாங்க.
இது வந்து எதுக்குன்னா இதை சீவிட்டு நம்ம அதில் ஒவ்வொன்றுத்துலையும் மொத்தம் ஒரு 10 கண்ணி வைக்க போகிறோம். 10 வச்சாதான்
ஏற்கனவே பிடிச்சிருக்கீங்களா?
இதெல்லாம் ஊரில் மெத்தட்ரா தம்பி. ஊர்லேருந்து இதெல்லாம் தெரியாமல் இவ்வளோ விஷயம் இருக்குது. நமக்கு இந்த மாதிரி மெயினாக அந்த கவா தான் வேணும். ஏன்னா இதில் தான் நம்ம அந்த தங்கூசை கட்ட போகிறோம். சரியா? கத்தி தான் சரியில்லை.
இப்போ அந்த கவா மாரி இருக்கிறதுல எந்த இடத்துல நரம்பு கட்டுவீங்கன்ற காட்டுங்க.
இப்போ அவ்வளோதான். அந்த அண்ணா
இந்த இடத்துல கட்டும்.
அந்த இடத்துல சுருக்கு.
ஆமாம், ஏன்னா இது வெளியில் பிச்சுன்னு வராது.
பார்ப்போம் என்ன தான் பிடிக்கிறீங்க, காடை பிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம்.
காடை பார்க்க தானே போகிறீங்க
காடை
காடியோட ஆட்டத்தை.
கன்னிக்கு சுருக்கு எப்படி ரெடி பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம்
அதானே எப்படி பண்ணுறது எப்படி காட்டுங்க சுருக்கு.
பாருங்க, சிம்பிள் தான். இந்த முடிச்சு தான் நம்ம போட போகிறோம்.
ம்
ஸோ இதை வந்து ரெண்டு சைடு நம்ம போடுறோம் இல்லையா? இதை போட்டு நம்ம இப்படி தான் வைப்போம். இது அது போகிற இடமா பார்த்து நல்லா இதை அடிச்சிடுவோம். அப்போ அது இறங்கிடும்.
ம்
உள்ளே அடிச்சுட்டு தரைக்கிட்ட வந்துடும். ஸோ அது உள்ளே போகும்போது இப்படி தான் அந்த ரெக்கை எப்பயுமே வந்து அது அந்த ரெக்கில் தான் போய் மாட்டும். ரெக்கையோ கைதோ அப்படி மாட்டும்போது ஸோ அது அது இருக்குது, அவ்வளோதான்.
ம்
இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணால் தான் பண்ண முடியும்.
ஓகே. அது மாதிரி இப்போது ஒரு 10 கண்ணி ரெடி பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், ரெடி பண்ணியாச்சு. இது லாஸ்ட்டு.
நேற்று வந்து பார்த்தீங்க, அது கூடு கட்டுற இடமா ஒன்று உட்காந்துட்டு பறந்த இடத்துல நீங்கள் அதை வைக்க போகிறீங்க, அப்படி தானே?
கூடு கட்டுறது மட்டும் இல்லை, அங்கே கால் வைக்கிற இடம் பூரா கன்னி காடையாக தான் இருக்குது. அதனால் நம்ம அது போகிற பாதை ஒரு சின்ன சின்ன வழி மாதிரி இருக்கும். அந்த வழிங்க தான் அந்த பாதையில் நம்ம இதை சுருக்க போட்டு நம்ம வச்சு அதை கரெக்டாக அந்த பொரியை செட் பண்ணிட்டு போகிறோம்.
அதாவது நேற்று நீங்கள் பார்க்கும்போது அங்கங்கே பறந்த இடத்துங்கெல்லாம் இதை ரெடி பண்ண போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, ஓகே ஓகே, பார்த்துருவோம். நீங்கள் காடியை பிடிச்சிடுவீங்க, பிடிச்சாகணுன்ற நம்பிக்கையில் வந்துருக்கீங்க.
கண்டிப்பாங்க. பிடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
சரிதான், பார்த்துடலாங்க.
இன்னைக்கு காடை தாங்க வாழ்க்கை. யாரு கேளு,
வாழ்க்கை இல்லை, இன்னைக்கு காடை தாங்க சாப்பிட்றது லஞ்சு.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
நான் அண்ணா 2 பேர் வந்திருக்காங்க, மச்சான் ஒருத்தன் வந்திருக்காங்க.
நாங்கள் வந்திருக்கோம் ஒரு 6 பேர் வந்திருக்கோம்பா.
6 பேர் வந்துட்டீங்க.
ஆமாம்,
ஆமாம், அட்லீஸ்ட் ஒரு 3 காடையாவது கிடைச்சாக்கா நல்லாயிருக்கும் சாப்பிட்ற.
கண்டிப்பாக பிடிச்சிருவோம், கண்டிப்பாக பிடிப்போம், நம்பிக்கை வைங்க.
ஆ
முதல்ல ஒன்று பிடிச்சி காட்டுங்க.
சரி, நம்ம ரெடி பண்ணியாச்சு.
சரி, கண்ணி ரெடி பண்ணி விடுவாங்களா? வாங்க.
மலைப்பகுதி பார்த்து மெதுவாக செல்லவும்.
என்னப்பா மலையில் ஒரு கல்லாகுது. பார்த்து ரொம்ப ஸ்லிப்பாச்சுன்னு வச்சுக்க, கைகள்லாம் போயிடும்.
அதானா
கல் புரண்டு
வந்துட்டுமா?
வந்தாச்சு.
இந்த சின்ன மலை ஏறதுக்கு இவ்வளோ மூச்சு வாங்குதுப்பா. எவ்வளோ பெரிய மலையெல்லாம் இருக்குது இந்த பகுதியில்.
ஒரு கல் இதை எடுத்துப்போம். இதை அடிக்கிறதுக்குன்னா ஓகே, ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். முதல் பொரிய பொறிச்சிடுவோம்.
சுருக்கம் எந்த இடத்துல ரெடி பண்ணி? நேற்று பார்த்த இடங்களா?
இதை ஆமாம், இது வந்து பார்த்தீங்களா சின்ன சின்ன வழி, சின்னதாக இருக்குங்க.
இந்த இடத்துல. ம்
இந்த மாதிரி வழிங்களில் தான் அது அப்படியே உள்ளே கொண்டு வரும்.
ம் ம்
ஸோ அவங்க இந்த மாதிரி போகிற வழியை இந்த இடத்துல இருக்கும். ஒரு கை இதுதான் கரெக்டாக.
ஓ, 3 பக்கம் எந்த பக்கம் போனாலும்
எந்த
ஆமாம் அவ்வளோதான்.
மாற்றி.
பக்கம் போனாலும் மாட்டேங்குது.
ஆமாம், இந்த மாதிரி சின்னதாக இது அந்த தங்கூசுன்றது வந்து தூக்கிக்குது. சின்னதாக ஒரு கல் மாதிரி வச்சுப்போம். சரிங்களா? ஸோ இதுதான்.
ஸோ இது ஒன்று. ஸோ இந்த சைடு ஒன்று. ஓகேவா?
ம்.
ஸோ இது இந்த பக்கம் போனாலும்
எந்த பக்கம் போக மாட்டுற மாதிரி ஒன்று. இன்னும் ஆளுக்கா ஒரு திசையில் இருக்கீங்க.
அப்படியே ஒவ்வொரு இடம் வச்சிட வேண்டியதாங்க. 12 பொறி இருக்குது.
ஓகே.
ஸோ எங்கெங்கே வைக்கிறாங்கன்றதை இப்போ அங்கே ஒரு இடம் வைக்கிறோம்.
ம்
ஸோ அடுத்து அப்படியே மேலே போகணும். அன்றைக்கி அந்த ஒரு கூண்டு பார்த்தேன் இல்லையா, ஒரு இடத்துல இருந்து பறந்து போச்சு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் ஒரு 3 பொறி வைக்க போகிறோம்.
ம் ம். சரி சரி, பிடிச்சி காட்டுருங்க. அவளோட இருக்கோம் நாங்களும்.
நாங்கள் ரொம்ப அவலாக இருக்கிறோம்.
சரிதான்.
சோனைங்களா இருக்குதாப்பா. உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
நெக்ஸ்ட் அடிக்கலாம்.
போதும்.
கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் பொறி வச்சு முடிச்சிட்டோம். ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இதே ஆயிடுச்சு. வேறு உச்சி வெயில் அங்கே பாருங்கள், கொளுத்துது. தண்ணி தாகலாம் வேறு எடுத்துக்கிச்சு. மறுபடியும் இறங்கி போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஈவினிங் வந்து எல்லா பொரியும் 12 12 13
ஆமாம், 12 12 12 போயிடும்.
12.
12 பொறி ஃபுல்லாக வச்சுருக்குறோம். ஓகேங்களா? வந்து
மாட்டுமா?
ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தா தெரியும்.
கிடைக்குமா கிடைக்காதா?
பார்ப்போம், ஒரு 2 மணி நேரம் வந்து பார்ப்போம் எப்படின்னு செக்
ஆ
2 மணி நேரம்லாம் இல்லை, 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம்.
பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து பார்க்கலாம் இல்லையா?
ஆமாம்,
சரி பார்ப்போம்.
இப்போ சைடு கத்துற மாதிரி இருக்குது சவுண்டு.
இங்கே அந்த மாதிரி நேரம்
ஆ
அது குருவி.
அது குருவி, சிட்டுக்குருவி
புரியுதுங்களா?
ஆமாங்க, குருவி குருவிங்க.
நாய்.
பரவாயில்ல, இந்த மாட்டு
சரி, இப்போ நம்ம இங்கே இருந்தோம்னா வந்து மாட்டாது.
கொத்தி
ஆமாம்,
கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக்கி விட்ருவோம். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம், மாட்டியிருக்கோம்.
இங்கே தான் உட்காந்துருப்போம் கீழே.
ஓகே.
ம்.
நம்ம இங்கே இருந்தால் இதுவாகாது, பேச்சு இருக்கக்கூடாது.
சரியா? வெயிட் பண்ணோம்.
நம்ம போயிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து பொரியை
ஓகே, புரிய பார்த்துருவோம்.
மீண்டும் பார்ப்போம்.
எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். Okay, bye friend.
Okay, bye bye. போப்பா.
கரெக்டா? ஓகே, 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வச்ச ஒவ்வொரு பொரியும் நம்ம செக் பண்ண போகிறோம் இல்லையா?
சொல்லணும்.
ஏய், மாட்டிருக்கா மாட்டிருக்கா மாட்டிருக்கு.
மாட்டிக்கிதா?
அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
ஏ ஆமாண்டா,
ஏ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
எப்பா அடியா
சரி இல்லை
செத்துச்சு பழகுது.
செத்துச்சா?
இல்லை இல்லை
புடி.
இல்லை இல்லை இல்லை, இருக்கு இருக்கு எனக்கு.
இல்லை, கைத்தில் மாட்டுனுக்கிற போலக்குதா.
உயிராக தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இது பாருங்க ரெக்கையில் மாட்டிங்கிறாரு.
அடா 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 அடா, தூக்கு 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 தூக்கு.
அவ்வளோதான்.
எடு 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 போடுப்பா.
பா கஷ்டப்பட்டது வீண் போலப்பா,
ஆ
அவரு
கஷ்டப்பட்டது வீண் போலப்பா.
கீழே விடு, கீழே விடு, அப்படி கீழே திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு, கீழே விடு.
இவரு என்ன கஷ்டப்பட்டா தெரியலையா?
எப்பா மலை ஏறி ஏறுறது கஷ்டமாக தான் பாருங்க.
அம்மா, அது எப்படி கேட்டுருதா?
நல்லா மூச்சு.
இதுதான் காடையா?
அவ்வளோதான், இவர் தான்.
ஓடுதா?
இப்போ அதை அவுத்துட்டே போவாதா?
ஆஹா, அவ்வளோதான்.
சுருக்குல மாட்டு.
ஆ
சுருக்கு மாட்டிச்சுன்னா மாட்டிருந்தா அவர் நல்லா
டயர்டில் இருக்கிறார், நல்லா டயர்டில் இருக்கிறாரு.
இப்போ அதுவே ரிலீஃப் பண்ணியிருக்காது.
ரிலீஃப் பண்ண மாட்டார்.
ஆ
அது மாட்டின உடனே ஓட தான் பார்க்கும்.
ம்
நல்லா போயிட்டு டயர்ட் ஆச்சு,
அது பயத்தில் பாரு எப்படி கொத்துது.
தூக்குங்க தூக்குங்க.
ஆ,
ஒரு மாதிரி ஆகாது, போட்டு துள்ளி இருப்பார்.
இப்போ தலையில் அடியெல்லாம் பட்டிருக்காப்பா. ஆ
அவ்வளோதான்
அப்போ நம்ம போன உடனே மாட்டிருக்க மாதிரி இருக்குதே.
இருக்கலாம்.
ஆ ரொம்ப நேரம்.
சரி
ஓடுது ஓடுது
ஆமாம்.
சரி சரி,
ஐயோ
ஓடுது.
ஏன்னா இந்த மலையில இது நிறைய இருக்க போகுதா?
ஆமாம் ஆமாம்.
நிறைய ஏழை.
அடாடா, சொன்ன மாதிரியே புடிச்சிட்டிங்களாப்பா.
பா
புடிப்பா விட்டு
இரு இரு இரு,
பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லு
போற
இவ்வளோ கஷ்டப்பட்டது வீண் போயிடும்.
இருக்குது.
கோபாலு
பாருங்க ஐயால
பெருசாக இருக்குது,
கோபாலு.
மண்டையில் இருக்கிற முடிக்கெல்லாம் தெரிச்சிக்குது போல இருக்குது, வலையில மாட்டி அடிச்சுக்குது மரத்தெல்லாம்.
ஆமாம்.
சரியான இடம் வச்சிருக்கிறோம்.
பயத்தில் இருக்குது.
அடா அடா அடா, அப்படியே தூக்கி காட்டுங்க, தூக்கி காட்டுங்க.
அங்கே பாரு, காலை காலை பிடிக்கிறியா?
முதல் போனி
ஆ
அப்பாடா.
இப்போ பறக்க போகுதுப்பா.
இல்லை இல்லை, காலைல மட்டும் பிடிச்சிங்க.
காலை பிடி, இல்லை ரெக்கை பிடிச்சிக்கோ.
வா
ஓ ஐயோ உம்மா.
ஓ ஓ ஓ ஓ
ம் ம் எப்பா எப்பா
பாத்தியா பாருங்க, ஏழை
ம்
ஏடா,
காடை.
எவ்வளோ?
வெற்றிகரமாக பிடித்து விட்டீர்கள்.
அடா அடா அடா, 2 மணி நேரம் கஷ்டப்பட்டோங்க,
இன்னும் ஒரு 1/4 கேஜி வருமா?
பலன் கிடைச்சிடுச்சு.
கிடைச்சிட்டு உண்மையாவே.
எல்லாருக்கும் மனநிலை எப்படி இருக்குது இப்போ? இது படிச்சு
ரொம்ப
சூப்பராக இருக்குது,
ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே.
சந்தோஷமா இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
சூப்பர் அப்பு.
ஐயோ
ஒன்றும் இல்லை, என்னென்ன மாட்டி இருக்குன்னு, இன்னும் 11 பொடி இருக்குன்னு நம்ம அதையும் செக் பண்ணிவிடுவோம்.
இன்னும் ஒன்று எவ்வளோ இருக்கும்? இந்த 1/4 கிலோ இருக்குமா?
ஓகே
கால் கிலோவா?
ஆ,
கிராம் கணக்கில் இருக்குங்க. 200 இருக்கலாம், கால் கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
1/4 கிராம், 1 கிராம்.
இவ்வளோதான் வருமா இல்லை இதோட சைஸ் வருமா?
இதை விட பெருசாக வருமா காடை? அவ்வளோதானா?
அவ்வளோதான் சைஸ், இது இவ்வளோதான்.
ஓகே.
பாருங்க, வெற்றிகரங்க.
ம் எல்லாரும் சந்தோஷமா?
ஹாப்பி.
மாட்டிக்கிச்சே,
கஷ்டப்பட்டதுக்கு
பலனுண்டு.
பலன் கிடைச்சிச்சு.
இவரை தான் அப்படியே தந்தூரியாக ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ அது எப்படி எதில் வச்சுக்கிது?
ஓகே.
கையிலே பிடிச்சின்னு வரணுமா?
அடுத்த பொடியை பார்க்கலாம்.
வா, நீங்கள் போய் பாரும்பா, எனக்கு கொஞ்சம் டயர்டாகுது.
டயர்டாக இருக்கா?
ஏறி வந்து டயர்ட் ஆகி போச்சே.
ஏறி வந்த டயர்ல
எல்லாருக்கும் டயர்டு தான்ப்பா. எல்லாருக்குமே டயர்டாக தான் இருக்கு.
இருந்தா நல்ல செய்தியை சொல்லுங்க, பறந்து வரேன்.
நல்ல இதெல்லாம் இல்லைங்க,
என்னாச்சு?
ஐயோ இல்லை
இல்லையா?
மாட்டல
ஆ,
மாட்டல
மாட்டல. சரி
சோளமுத்தா போச்சா?
போச்சே.
இதில் ஒன்றும் கிடைக்கல.
இவ்வளோ கஷ்டப்பட்டது வீணாயிடுச்சே.
சரி, விடுங்க பார்ப்போம்.
அது
இன்னும் இருக்குல்ல,
கிடைக்கலன்னா ஃபர்ஸ்ட்ல செக் பண்ணுவோம்.
இல்லைங்க, எல்லா வழியிலும் மாட்டா அப்புறம் என்ன இருக்குதுன்ற.
இப்போ இன்னும் 10 இருக்குது, பார்க்கலாம்.
என்ன இன்னும் 10 இருக்கு. ஆமாம்,
ஓகே, அடுத்த பொடி எங்கே வச்சோம்?
இங்கதான் இங்கே பக்கத்துல தான் வச்ச மாதிரி ஒரு
பொறி வச்ச இடம் தெரியலையா? ஏ பள்ளம் பள்ளம், பார்த்து பார்த்து பார்த்து. ஐயோ
தம்பி
தம்பி பின்னாடி
மஞ்சு
பொறி எங்கே வச்சிருந்தேன்?
அப்புறம் தான் உன்னை அங்கேருந்து தூக்குறோம், பார்த்து
எங்க எங்கே வச்சிருவோம்?
மஞ்சு வழி கொடுதுப்பா.
போங்கடா.
இங்கே தான் இங்கே தான் இங்கே தான். அந்த மரத்துக்கு அக்கறை தான் வச்சு நினைக்கிறேன்.
இதோ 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 இருக்குடா, இதோ இருக்குடா.
பொரிய எங்கெங்க?
என்ன மாட்டிருக்கா?
ஆஹா,
இல்லையா?
ஐயோ என்னப்பா இது?
அது பொரியும் இல்லை.
இல்லையாப்பா.
சரி சரி, அப்படியே அப்படியே சரி பண்ணி விட்ருங்க, அப்படியே சரி பண்ணி விட்ருங்க,
சரி, இது அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டா.
அப்படியே சரி பண்ணி விட்ரு, அடுத்து வந்து மாட்டோம்.
அப்படியே சரி பண்ணி விட்ருங்க.
Okay okay.
சரி, அது அப்படியே இருக்கட்டும்.
ம் ஓகே.
அடுத்த பொரிக்கு போகலாம்.
இடம் பாருங்க பா, இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோவா
காடு இல்லைப்பா, மலை.
மலைக்காடு.
காட்டுக்கோயில பாட்டுக்கோயில பாட சொல்லி கேக்குது.
இயற்கை இயற்கை.
ம் ம்
வெயில் ரொம்ப இருக்குங்க. சரி, அதனால் என்ன பண்ணோம், இப்போ லைட்டாக மேகமூட்டம் வந்திருக்கு.
ம் ஆமாம், 4 பேராக 4 டீமாக போக போகிறீங்களா?
ஒவ்வொரு இடமா போனால் டைம் ரொம்ப வலிக்குது. அதனால் மொத்தம் நாங்கள் 4 பேர் இருக்கோம் அண்ணன்லாம்.
ம்
4 பேர் 4 டீமாக போச்சு.
சரி, எல்லோரும் ஒவ்வொரு பொரியாக போயிட்டு நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே,
சரவணா, நீ அதை பாரு.
நான் எங்க போறேன்?
அந்த பொரியை பாரு. மணி மேலே போ, நாங்கள் போயிட்டு பார்க்குறோம்.
4 டீமாக இப்போ பார்க்குறீங்க.
அதான் சீக்கிரம் முடியும்.
ஓகே. இவர் இந்த பக்கம் போகிறாரா? நீங்கள் பாருங்கள் அந்த பக்கம்.
ஆமா ஆமா,
சரி, 4 பேர் 4 டீமாக போயிருக்காங்க. எங்கே மாட்டுறப்போ இந்த புதற்காட்டுக்குள்ளார எப்படி போகணுன்னே தெரிலங்க. அங்கே ஒருத்தர் பார்க்குறாரு, அது என்னென்னு பார்ப்போம்.
என்னடா?
தம்பி இல்லையா? நல்லா பாடுறா.
இல்லை இல்லை, மணி மணி இல்லை,
இல்லையா? அடன்னாடா இது.
நீ இருக்குன்ற இல்லையா?
ரஞ்சித்தே, டேய் மாட்டி என்னடா ஏன்னா எல்லாத்தையுமே ஏமாற்றம் மட்டும் கொடுக்குறீங்க.
இல்லப்பாங்க, இல்ல
என்னவோ அதை பிடிச்சி அதை பிடிச்சிடுவோம். நீங்கள் ஒன்று ஒன்று தான் மாட்டினுக்குது இல்லையா?
இல்லையா?
அடா போங்கடா.
அங்க அங்க கேள, அங்க
இதுதான் மணி கட்டான் தான் போகணும். நான் மணி மாட்டிக்குதா
இல்லை
இல்லையா? ஐயோ, அவரும் இல்லை, அவர்கிட்டையும் இல்லை, இவர்கிட்டையும் இல்லை, இவர்கிட்டையும் இல்லைன்ட்டாங்க. இப்போ என்ன எத்தனாவது வேலை பார்க்குறீங்க? ஏழாவது கண்ணி பார்க்குறாங்க. மேலே வந்து
இந்த பொரிய அங்கங்கே வச்சு தேடி கிடக்க வேண்டியதாக இருக்குதுங்க.
வச்ச இடத்துல ஏதாவது ஒரு அடையாளம் வைக்க மாட்டீங்களா?
மணி, எங்கே வச்ச அந்த பொரிய?
இதோ அந்த 4 கலர் இருக்கா, அது கீழே ஒரு சின்ன கலர் இருக்கா?
ஆமாம், அதோ.
ஆமாம்மா, அதுலேருந்து ஒரு 2 அடி டிஃப்ரெண்ட்ல பாருங்க.
ஆ ஆ, சரி சரி. எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஆ, மாட்டிருக்கா மாட்டிருக்கா.
கடுங்க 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 கடுங்க.
ஆ காணுங்க.
மாட்டிருக்க, வாப்பா வாப்பா.
வா.
வா வா வேணாம் வேணாம்.
அடா அடா அடா.
ஆங்க போய் சொரிங்கிறாரு.
8 9?
யோ ஏய் என்னப்பா இது ஏதோ அடிபட்டிருக்குவா?
இல்லை இல்லை, அதான்
ரெக்கெல்லாம் மாட்டி இழுத்துக்குதுப்பா.
ஏ ரெக்க ரெக்க
இரு இரு.
காட்டு, ரெக்க ரெக்க மாட்டேங்குதுப்பா.
ஏதோ அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ பா, போன உடனே மாட்டிச்சா?
இல்லை இல்லை, கயிற்றுல நல்லா இறுக்கிட்டு இருக்குது.
ஆ இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தீங்க செத்து போயிருக்கும் ஒரு.
இந்த
செத்து போயிருக்குவா பா.
ஏ ரெக்கெல்லாம் அடிபட்டுக்குதா?
ஐயோ
அதான் அது மாட்டின ஸ்பீடில் அடிக்கிறது.
ரத்தம் வந்து நிற்குதுப்பா.
கல்லில் வச்சிருக்குது.
இந்த பக்கம்.
அதான் இந்த கல்லுங்கள அது அதுங்களை கிழிச்சிருக்கும்.
ஆடா ஆடா, கட்டு கட்டு கட்டு.
ஐயோ
உடஞ்சாது.
ஆஹா.
சரி விடுங்க, எப்படி இருந்தாலும் சாப்பிட போகிறேன்.
ஓ எத்தனை?
உயிர் இருக்கானா?
9ஆ 10ஆ?
இது 9வதுன்னு நினைக்கிறேன்.
ஒன்பதாவது.
9ஆவது வழியில் 2 தான் மாட்டிக்குதா?
ம்
ஆ ரெண்டு தான் இருக்கு.
ஒன்று இதை ஒன்று முதல்ல பிடிச்சதுங்க.
இதில் மேலே இருக்கிறதுலாம் மாட்டி இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அடுத்தது 2, ரெண்டே ரெண்டு தான் மாட்டிக்குது.
ஆமாம், எவ்வளோ மேலே வச்சுமோ அவ்வளோ மாட்டி இருக்கு.
சூப்பர்.
கல்லில் வச்சு நங்கு நங்கு போச்சு கிச்செல்லாம் வெளில வந்துட்டுக்குது.
டயர்டாகிட்டு
ஐயோ செத்து போயிருப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தீங்க செத்து போயிருப்பார் பொழுது அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும்.
ம் ரெக்கையே உடஞ்சிருக்குது.
சூப்பருங்க. எப்பா எப்பா, இவ்வளோ மலை மேலே வந்து ரிஸ்க் எடுத்து
ரெண்டு
ரெண்டு மீன் பிடிச்சிட்டோம்.
இவங்கெல்லாம் 2 பிடிச்சிட்டாங்க.
இன்னும் ஒரு 3 பொறி தான் இருக்குது.
இன்னும் 3 பொறி இருக்குது. அதை பார்த்துட்டோம்னு வச்சிங்களேன்.
அவ்வளோதான்.
ஆனால் நம்பிக்கை இருக்கு அந்த மூணுத்துலேயும் கிடைக்குன்ட்டு. ஏன்னா எவ்வளோ மேலே வச்சுருக்கோமோ
இது மலைக்கு டவுனில் வச்சுக்கிறீங்களா அந்த இன்னும் 3
ஆமாம், கீழே
அந்த நீங்கள் ஒன்று பிடிச்சிங்க.
மலைக்கு கீழே?
தான் பார்க்கணும்.
சரி சரி.
ஆமாம் ஆமாம், இது என்கிட்ட ரெண்டு இருந்துச்சுன்னா தப்பிச்சு வாய்ப்பு இருக்குல்ல.
பாருங்க, இந்த மலை மேலே வந்து இவ்வளோ இடத்துல வந்து வந்து வச்சுட்டு வந்தாங்க.
நெட்டு பாயிண்ட் இருந்தால் பாயிண்டில் போட்டு
மாட்டிச்சு.
ஏய் இது குத்துதுப்பா, இது
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பாருங்க,
ம் ம் பின்ன அவ்வளோ வெறியில் இருப்பார்.
குத்துது. நான் எங்கேயோ சுதந்திரமா
ரெக்கை உடஞ்சி. சரி, இன்னொரு பொறி எங்கடா இருக்கு?
இதோ அங்கே நினைக்கிறேன். அதோ அந்த மரத்துக்கு நேராக கீழே வச்சுன்னு நினைக்கிறேன். ஆ ஏய் இல்லைப்பா, ஒன்றுமே முடியலப்பா, டயர்டாக இருக்கு.
வெயிலுக்கு அதுக்கும் சுத்தமாக முடியலப்பா.
ம் வெயில் கேராயிடுச்சுங்க. ரொம்ப வெயில் இறவா ஒரு மணி நேரம் கழிச்சு தாங்க போனாங்க. பட்டு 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 மாட்டுதுங்க. ஏன்னா வெயிலுக்கு எங்கேயோ அவங்க போயிருக்காங்க, போகிற வழியில் மாட்டிடுச்சுங்க. எல்லாரும் டயர்டாகிட்டாங்கப்பா, வெயில் கேராகி போச்சு.
மாட்டல போல.
மாட்டல? ஆ
ஆ மாட்டிருக்கு.
சரி டே மாட்டுதுன்னா அதான்பா டயர்லாம் கூட போகுது வெய்யால. ம்
ஏ செவ்வாழை
சரி, என்கிட்ட தப்பிக்கவே முடியாது சிவால நீ.
எங்க கிட்ட இருந்தே சப்பிக்கிறேன்னு பார்க்குறேன்.
அப்பா
ஐயா
ஐயோ சாமி,
மாட்டிச்சு.
தூக்கு தூக்கு தூக்கு, ஒரு தூக்கு
அச்ச பலனுக்கு அவ்வளோதான், மொத்தமாக பிடிக்க வேண்டியதான்.
டயர்டாக இருக்குப்பா.
தூக்கு, அப்படியே தூக்கி காட்டு, கேமரா காட்டு.
ஏ கைத்துல லாக் ஆகிக்குதுப்பா இது.
அப்பா அப்பா
கயிற்றுல தான் சுருக்கு ஏறிக்குது.
அப்பா கைத்துல ஏறிக்குதுப்பா இது.
செம. மொத்தம் 3 காடியா
மூணு
ஆமாம்.
அவர்கிட்ட? இது 3 கிடச்சிருக்கு. இன்னும் எத்தனை வலை இருக்கு?
மூணு ஒன்று மூணு இருக்கு,
அது சீக்கிரம் போய் இன்னும் ரெண்டு.
ரெண்டா?
ரெண்டு இருக்கா? ஆமாம் ரெண்டு இருக்கு.
ரெண்டு ரெண்டு, அவ்வளோதான்.
சாரி, இன்னும் ரெண்டு. அது கீழே போட்டிருக்கோம், அது
அதுவும் கீழே தான் இருக்கு.
ம்
கீழே பார்க்கலாம்.
போய் பார்ப்போம்.
அது அந்த இடத்துல டவுனில் ஏதோ லாஸ்ட்டாக பார்க்குறது
போகிறோம். இது வரைக்கும் ஏமாற்றம் இல்லாமல் கிடைச்சது பெரிய விஷயங்க.
பெரிய விஷயம். சந்தோஷம்.
அவ்வளோதான்.
நீங்கள் கிடச்சிச்சின்னு சொல்லும் போது தான் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது. அடிச்சு பிடிச்சி ஓடி போய் டயரில்
பட்ட பக்கத்து தான் கஷ்டத்துக்கு தான் பலன் கிடைச்சிருக்கு.
பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிச்சு. ஓகே.
உண்மையிலே இப்போ ஒருத்தர் போனாருங்க, விவசாயம் பண்ணுறவங்க போல்.
ம் ம்
மேலே போகும்போது மூணாவது பொரியை பார்க்கும்போது என்னப்பா மாட்டிச்சான்னு கேட்டார்.
ம்.
ரெண்டு மாட்டத்தை பார்த்து அவரே பார்த்துட்டு போனார்.
பரவாயில்லையே, புடிச்சிட்டிங்களே.
ஆமாம், அது வீடியோ எடுக்காமல் போனோம்.
நிறைய கிடக்குதுப்பா அப்படின்னு சொன்னார்.
ஆமாம்,
அது நம்மளால் வீடியோ எடுக்க முடியல.
பாருங்க.
ம், சந்தோஷம். அப்பா டயர்டாகி போச்சு. 3 கிடச்சிச்சிங்களா?
மூணு அவ்வளோதான்.
என்ன பண்ண போகிறீங்க இப்போ இதை? ம்,
நல்லா போட்டு பொன்னிறமா நம்ம
அப்படியே வறுத்து
மஞ்சள் பூசி
இந்திய வடிவேலு சொல்கிறாரு, அதை அப்படியே எடுத்து
ஆ ம்,
மசாலா தடவி இவங்களை ஃப்ரை பண்ணி சாப்பிடு
மசாலா தடவி பொன்னிறமா அப்படி வறுத்து எடுக்கணும்.
அதுலேயே ஒரு சந்தோஷம்ல.
வறுத்து எடுக்கணும்.
என்ஜாய் பண்ண போகிறோம்,
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்
அவ்வளோதான்.
ஒரு புடி ஒரு கடி, அவ்வளோதான்.
டேஸ்ட்டை பிடிச்சிட வேண்டியது தான், அவ்வளோதான். ஆ,
அது தான் வெயில் எப்படி கொளுத்துது பாருங்க. இன்னும் நான் லாஸ்ட்டு ரெண்டு பொரியை பார்க்க போகிறோம்.
மேலேருந்து கீழே வந்தாச்சு. கீழே வச்சுக்கிற பொரியை தான் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக இது லாஸ்ட்டாக வச்ச பொரி,
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
அதனால இப்போ பார்க்க போகிறீங்க.
வச்சுது
ம் ம்
சுத்தமாக உடம்புல எனர்ஜி இல்லைப்பா.
இதை லாஸ்ட்டாக வச்சுட்டு போயிட்டு வந்தோம் இல்லையா, 2 மணி நேரம் ஆச்சு.
ஆ ம் ம்.
இப்போ நல்லா அப்படியே ஏறி இங்கே பாருங்க, அப்படியே அந்த பக்கம் அப்படியே இறங்குறோம்.
அப்படியே வந்து இப்படி டவுனில் வந்துட்டீங்க.
லாஸ்ட்டு ரெண்டு பொரியை பார்த்தோம்.
லாஸ்ட்டு கீழே
ஏ ஆஷிஷ், பாம்பு இருக்கிற இடம் பார்த்துக்கோ.
போங்க போங்க.
மலைப்பாம்பா.
ஆமாம், இங்கே நிறைய பாம்புங்க சுற்றுற ஏரியா இது. என்ன இருக்குதா?
மாட்டிக்கிறதா? அடா சிரிக்கிறத தான் மாட்டிக்கிறது பாக்குதா.
மாட்டிருக்காரு
ஆ சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்,
பாருங்க,
என்ன கம்முன்னு போய் பார்த்துட்டு இருக்காரு? டயர்ட் ஆகிட்டாரா?
அவ்வளோதான்.
வலிச்சு வலிச்சு. ஏய் ஏய்
நயல்ல உள்ள டயர் உள்ள ஓடுதுப்பா.
ஒரு ஒரு
ஏய் இருப்பா, அவுத்துட்டு ஓட்டுரு போகுதா?
அவ்வளோ இப்போ மாட்டி ஈத்துனுக்கிறாரு, இதுக்கப்புறம்லாம் ஓடாது, அவ்வளோதான்.
எங்கே இருக்காரு? எங்கே இருக்க? எங்கே இருக்க?
புடி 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 பாப்பா, கெட்ட புடி.
இப்போ
ஏய்
நாலாவது, ஃபோர்த்து
அடா அடா அடா,
இதா அப்படிங்க.
பாருங்க. ஆனால் அது இந்த மாதிரி இடத்துல தான் அது ரொம்ப
ஐயோ,
ஐயோ பிடிக்க முடியலப்பா.
இரு இரு இரு
ஓடி ஒளிறாரு. ஐயா ஐயா.
அந்த இடம் தான் பதுங்க போலுக்குதா.
ஆ,
டயர்டாக ஆகிட்டாரு போல.
அதுக்கு பாரு இடம்.
ஆனால் இருந்தாலும் அது ஆக்டிவாக பார்த்தீங்களா?
இப்போதான் மாட்டிக்கிறாரு இவரு.
அதான்
இது முட்டையெல்லாம் வைக்குமா
இப்போ லேட்டஸ்ட்டாக மாட்டுறதுனால தான் அவர் இவ்வளோ இதுவாகிறாரு,
அதான் எவ்வளோ எவ்வளோ
இப்போ இது முட்டை
டயர்டு இல்லாமல்.
தம்பி?
வைக்குமா?
முட்டை வைக்குமா?
ஆ
ஆ, எப்படி அடகாத்து குஞ்சு பறிக்குமா? இல்லை அப்படியே
ஆமாம், அடை காற்று குஞ்சு பொறிக்கிற இடம் தான் இது.
கோழி மாரி.
ஆமாம் ஆமாம், கோழி மாதிரி தான்.
ஆ, இப்போ இதுக்கு வீடுன்னு எதுவும் இருக்காது.
அடா காலைப்பொடி காலை பிடிச்சி
ஆஹா,
ஆ, வீடெல்லாம் இருக்குமா இதுக்கு?
காட்டு.
இது ஆனா பெண்ணா?
டேய் அப்பா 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 அப்பா
அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா.
செம்ம ஆக்டிவாக இருக்கும், சிட்டா பறந்துடும்.
தம்பி விட்டினா அவ்வளோதான் பழுக்குது இவரு. ஏய் சந்தோஷம். வா, 4 புஷ்டிங்க.
சென்னையில் 70 ரூபாங்க ஒரு காடை. பாருங்க. ஆனால் கஷ்டப்பட்டோம் நேற்று வந்து இடத்த பார்த்து.
காசு கொடுத்து கூட வாங்கிட்டுக்கலாம்ப்பா. பட்ட கஷ்டத்துக்கு அது கரெக்டு தான்.
ஆனால் கஷ்டம், ஆனால் இயற்கையாக கிடைக்கிறது கிடைக்கிறது தானே.
அதாவது இதுலேயே வந்து வளர்க்குறது இது வந்து காட்டு காடை.
அது அது பண்ணக்காடையாக இருக்கும்ல, வளர்க்குறத பண்ணக்காடை. இது காட்டுக்காடை.
அதுக்கு இதுக்கும்.
சூப்பர், வேறு லெவல். 4 கிடச்சிச்சு. அடுத்த பொரிய போய் பார்த்துருவோமா?
அடுத்த
ஆமாம், சீக்கிரம்
ஆமாம், அடுத்த பொரியை பார்த்துட்டு உடனே அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
பொறி பார்க்கணுமா? தூக்கிட்டு போகிறேன். இல்லை டயர்டாக இருக்குப்பா.
லாஸ்ட்டு வேலை.
லாஸ்ட் வேலை.
4 காடி பிடிச்சிட்டிங்க இப்போ வெற்றிகரமா.
லாஸ்ட்டு பொறி கொஞ்சம் உள்ள இந்த பள்ளத்தில் வச்சுது.
ஆமாம், ஓகே. அதான் பள்ளத்தில் அந்த டவுனில் வச்சுக்கிறீங்களா?
அம்மா எனக்கு இங்கே நம்பிக்கை இல்லை மாமா.
கொஞ்சம் எங்க இருக்குன்னு தெரியாது, கொஞ்சம் தேடிக்கிறோம்.
ஆ, ஏன்னா டவுனில் போகுதுன்றத
அங்கே பாரு, நம்பிக்கை இல்லையா?
ஏ நம்பிக்கை இல்லையா?
அடி.
வேறு அது வேறு தெரியுதா?
போங்க போங்க போங்க. ஆடுது ஆடு, தெரியுது தெரியுது.
ஆடுதா?
ஆ,
நம்பிக்கை இல்லைப்பா,
போலாம் போலாம்.
இது
மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு.
பள்ளத்தில் ஓடுப்போ ஓடுப்போ ஓடுப்போ.
வாங்க.
எங்க இருக்காரு?
ஏ இல்லைப்பா, ஏதோ கல் ஏதோ விழுந்துருக்கா. ஏ காடியை காணுமே. ஏ இதுப்பா இதுப்பா உள்ள.
இப்படி இரு, மாட்டிங்கிறாரு.
ஆடா
நல்லா கயிற்றுல மாட்டிங்கிறாருங்க.
சூப்பர்.
என்ன கொஞ்சம் லேட்டாக வந்து அதான் இவரும்
ஏ புடிப்பா புடிப்பா புடிப்பா, செத்துரு போயுது.
ஏ சத்திரப்போ, பிடிங்க பிடி பிடி பிடி.
அதெல்லாம் உயிரை இப்போ வளர்க்கவா போகிறீங்க?
வளர்க்க போகிறதில்ல, ஆனால் செத்து பிடிச்சிருன்னு அப்புறம் சொல்லக்கூடாதுல்ல. நம்ம மொத்தமே உயிரோட பிடிச்சிருக்கோம்பா.
சரிதான்,
ஏய் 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 ஏய், ஐயோ எப்பமா மாட்டின நீ?
கயிற்றுல மாட்டி. அப்பா
அப்பா இந்தா இது எப்படிமாம்மா பண்ணுங்க. இப்போ நம்மளா ரிலீஃப் பண்ணாதான் ரிலீஃப் பண்ண மாதிரியா இதை?
ஆமாம் ஆமாம்,
அதுவாக மாட்டிக்கிச்சுன்னா ரிலீஃப் ஆகவே ஆகாது.
அவ்வளோதான். ஏன்னா அது வந்து லூஸ் விடாது, எகிரிட்டே தான் இருக்கும்.
ஆ ஆ
பள்ளம் அது.
வெற்றிகரமாக 5 பேருக்கு 5 காடியை பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது.
வெற்றிகரமாக
இன்னும் 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு 2 பொறி வச்சுட்டு போயிடுமா.
ஆமாம், யாருக்கு?
வச்சுட்டு போங்க, சாயந்தரமாக வந்து பார்க்குங்க.
இன்னும் ஆசிஷ் இருக்காப்புல.
இல்லை இல்லை, எடுத்துருக்குறோம்.
ஆ
எடுத்த பொரியை அதை அங்கங்கே தான் வச்சுருக்கோம். 2 பொரியை மட்டும் ரொம்ப மேலே இருந்ததாக எடுத்துகிட்டு வந்துட்டோம், மாட்டாத இடத்துல.
ம்,
ஸோ இப்போ எல்லாத்தையும் மாற்றி வைப்போம், ஓகேவா? அதனால் இவங்களை சமைச்சிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு மறுநாள் பார்க்கலாம்.
ஓகே ஓகே, அடுத்த பார்ப்போமா?
ஓகே.
Okay friends, success.
இப்போ சமையல் வீடியோவா?
ஃப்ரெண்ட்ஸ்
ஆமாம்,
சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.
சக்சஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இப்போ போயிட்டு ரெடி பண்ண வேண்டியதான்.
இனிமேல் கிச்சன் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகேவா?
5 கடை பிடிச்சாச்சா?
ஆமாம்,
இது அவ்வளோதான். இது ஆல்ரெடி இதுவாகிடுச்சு, ரெக்க உடஞ்சது.
ம் ம்,
சவுண்டு பார்த்தியா?
கத்துது பார்த்தியா? காட்டுக்காடை, காட்டுக்காடை.
அவ்வளோதான்.
ஓகே, அதில் பாக்ஸ் எடு, பாக்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?